ஸ்ரீ கணேசாய நமக. ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். அற்புதமான விநாயகர் கவச்சம் காஷ்யப முனிவர் அருளியது. இந்த நன்னாளில் பாராயணம் செய்யலாம். இதில் விநாயகரின் 40க்கும் மேற்பட்ட திருநாமங்கள் சொல்லப்பட்டுள்ளன. ஒவ்வொன்றும் நம்மை காத்து ரட்சிப்பதாக அமைந்துள்ளது. இந்த திருநாமங்கள் அர்த்தத்தையும் இந்த பதிவின் இறுதியில் பார்க்கலாம். இந்த கவச்சத்தை பக்தியுடன் பாராயணம் செய்பவர்களுக்கு பிணியும் வறுமையும் பேய் பூதங்களால் உண்டாகின்ற பல துன்பங்களும் கவலைகளும் பாவங்களும் நீங்குமா. பெரும் செல்வமும் தீர்க்க ஆயுளும் களத்திர புத்திர பௌத்ராதிகளும் உண்டாகும். இதை படித்தாலும் ஒருவர் சொல்ல கேட்டாலும் பூஜித்தாலும் எப்படிப்பட்ட துன்பமும் நீங்கும். நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று பல்லாண்டு வாழ்வர் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம கவச்சத்தை பார்க்கலாம். விநாயகர் கவச்சம். வளர்ச்சிகையை பராபரமாய் வயங்கு விநாயகர் காக்க, வாய்ந்த சென்னி அளவுபடா அதிக சௌந்தர தேக மகோர்கடர் தாம் அமர்ந்து காக்க, விளரற நெற்றியை என்றும் விளங்கிய காசிபர் காக்க, புருவம் தம்மை தளர்வின் மகோதரர் காக்க, தடவிழிகள் பால சந்திரனார் காக்க, கவின் வளரும் அதரம் கஜமுகர் காக்க, காலம் கணக்கிரீட்டர் காக்க, நவிச்சிபுகம் கிரிசை சுதர் காக்க, நனிவாக்கை விநாயகர் தாம் காக்க, அவிர்நகை துன்முகர் காக்க, அள்ளெழில் செஞ்செவி பாசபாணி காக்க, தவிர்தலுறாது இளம் கொடி போல் வளர்மணி நாசியை சிந்தி தார்த்தர் காக்க, காமரு பூமுகம் தன்னை குணேசர் நனி காக்க, களம் கணேசர் காக்க, வாமமுறும் இரு தோளும் வயங்கு கந்த பூர்வஜர் தாம் மகிழ்ந்து காக்க, ஏமமுறு மணிமுளை விக்கின விநாசன் காக்க, இதயம் தன்னை தோமகலும் கணநாதர் காக்க, அகத்தினை துளங்கு ஏரம்பர் காக்க, பக்கமிரண்டையும் தராதரர் காக்க, பிருட்டத்தை பாவம் நீக்கும் விக்கினகரர் காக்க, விளங்கு லிங்கம் வியாழபூடனர் தாம் காக்க, தக்க குய்யம் தன்னை வக்ரதுண்டர் காக்க, சகனத்தை அல்லல் உக்க கணபர் காக்க, ஊருவை மங்களமூர்த்தி உவந்து காக்க, தாழ்முழந்தாள் மகாபுத்தி காக்க, இருபதம் ஏகதந்தர் காக்க, வாழ்கரம் க்ஷிப்ர பிரசாதனர் காக்க, முன்கையை வணங்குவார் நோய் ஆழ்தரச் செய் ஆசாபூரகர் காக்க, விரல் பதும அத்தர் காக்க, கேழ்கிளரும் நகங்கள் விநாயகர் காக்க, கிழக்கினிற் புத்தீசர் காக்க, அக்கினியில் சித்தீசர் காக்க, உமாபுத்திரர் தென் திசை காக்க, மிக்க நிருதியிற் கணேசுரர் காக்க, விக்கினவர்த்தனர் மேற்கென்னும் திக்கதனிற் காக்க, வாயுவிற் கஜகர்ணன் காக்க, திகழ்வுதீசி தக்க நிதிபன் காக்க, வடகிழக்கில் ஈசநந்தனரே காக்க, ஏகதந்தர் பகல் முழுதும் காக்க, இரவினும் சந்தி இரண்டன் மாட்டும் ஓகையின் விக்கின கிருது காக்க, இராக்கதர் பூதம் உருவேதாளம் மோகினி பேய் இவையாதி உயிர்த்திரத்தால் வரும் துயரும் முடிவிலாத வேகமுறு பிணி பலவும் விலக்கு புபாசாங்குசர்தாம் விரைந்து காக்க, மதிஞானம் தவம் தானம் மானம் ஒளி புகழ் குலம் வன் சரீரம் முற்றும் பதிவான தனம் தானியம் கிருகம் மனைவி மைந்தர் பயில் நட்டாதி கதியாவும் கலந்து சர்வாயுதர் காக்க, காமர் பௌத்திரர் முன்னான விதியாரும் சுற்றமெல்லாம் மயூரேசர் எஞ்ஞான்றும் விரும்பி காக்க, வென்று ஜீவிதம் கபிலர் காக்க, கரியாதி எல்லாம் விகடர் காக்க என்று இவ்வாறிதுதனை முக்காலமும் ஓதிடினும் பால் இடையூறொன்றும் ஒன்றுரா முனிவர் அவர்கள் அறிமின்கள் யாரொருவர் ஓதினாலும் மன்ற ஆங்கவர் தேகம் பிணியர வச்சிர தேகம் ஆகி மின்னும், வச்சிர தேகமாகி மின்னும், வச்சிர தேகமாகி மின்னும். இதை ஓதுபவர்கள் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று பல்லாண்டு வாழ்வர். இப்போது விநாயகர் கவச்சத்தில் வரும் விநாயகர் பெருமானின் பெயர்களும் அதன் அர்த்தமும் பார்க்கலாம். விநாயகர் என்றால் தனக்கு மேல் ஒரு தலைவர் இல்லாதவர். மகோர்கடர் என்றால் பெருவயிறு படைத்தவர். காசிபர் என்றால் கஷ்யப முனிவருக்கு மைந்தராக ஒரு கால் அவதாரம் செய்தவர். மகோதரர் என்றால் பெருவயிற்றோன். பாலச்சந்திரனார் என்றால் நெற்றியின் உச்சியில் சந்திரனை தரித்தவர். கஜமுகர் என்றால் யானை முகத்தோன். கணக்கிரீடர் என்றால் அகராதி, அதாவது க்ஷகாராந்த எழுத்துக்களோடு விளையாடுபவர் என்பதை கணக்கிரீடர் என்று சொல்லப்படுகிறது. கிரிசை சுதர் என்றால் பார்வதி புத்திரர். கிரிஜை என்றால் கிரிஜா மலைமகள் பார்வதி தேவியே குறிக்கிறது. சுதர் என்றால் மைந்தர். கிரிசை சுதர் என்றால் பார்வதி புத்திரன். துன்முகர் என்றால் தீயோரால் காண இயலாதவர். பாசபாணி என்றால் பாசக்கயிற்றை கையில் கொண்டவர். சிந்திதார்த்தர் என்றால் நினைத்த பொருளை அளிப்பவர். குணேசர் என்றால் குணங்களுக்கு ஈசன். கணேசர் என்றால் பக்த கணங்களுக்கு ஈசன். கந்த பூர்வஜர் என்றால் கந்தனுக்கு முன் பிறந்தவர். விக்ன விநாசர் என்றால் தடைகளை அகற்றுபவர்.
கணநாதர் என்றால் சாரூப கணங்களுக்கு தலைவர். இறை வழிபாட்டினால் ஆன்மாக்கள் அடையக்கூடிய 4 நிலைகள் சாலோக்கியம், சாமீபியம், சாரூபியம், சாயுஜ்யம். சாலோக்கிய பதவி என்பது இறைவரது உலகில் இடம்பெற்று வாழ்தல். சாமீபியம் என்பது இறைவனது அருகிலேயே இடம்பெற்று வாழ்தல். சாரூபிய நிலை என்பது இறைவனை போன்றே உருவம் பெற்று வாழ்தல். சாயுஜ்ய பதவி என்பது இறைவனோடு இரண்டர கலந்து முக்தி அடைதல். அதில் சாரூபிய நிலையான இறைவனை போன்றே உருவம் பெற்று வாழ்தலான சாரூப கணங்களுக்கு தலைவரே கணநாதர் என்று அழைக்கப்படுகிறார். அடுத்து ஏரம்பர் எனும் ஹேரம்பர் என்றால் பராக்கிரமசாலி. தராதரர் என்றால் பூமியை தாங்கி நிற்பவர். தரா என்றால் பூமியை குறிக்கிறது. விக்னகரர் விக்னஹரர் அதாவது தடைகளை போக்குபவர். விக்ன கர்த்தாவும் அவரே, விக்னஹர்த்தாவும் அவரே. விக்னங்களை தடைகளை உருவாக்குபவர், விக்னங்களை தடைகளை போக்குபவரும் அவரே. வியாழ பூடனர் என்றால் பாம்பை ஆபரணமாக கொண்டவர். வியாழம் என்றால் அரவம், பாம்பை குறிக்கிறது. வக்ரதுண்டர் என்றால் வளைந்த துதிக்கை கொண்டவர். கணபர் என்றால் கணப கணபதி பக்த கணங்களுக்கு தலைவர். மங்களமூர்த்தி என்றால் மங்கள உருவினர். மகாபுத்தி என்றால் சிறந்த அறிவுடையவர். ஏகதந்தர் என்றால் ஒற்றை கொம்பர். க்ஷிப்ர பிரசாதனர் என்றால் உடன் அருள் புரிபவர். ஆஷாபூரகர் என்றால் ஆசைகளை பூர்த்தி செய்பவர். பதும அந்தர் என்றால் தாமரை மலர்க்கையினர். புத்தீசர் என்றால் புத்திக்கு ஈசனார். சித்தீசர் என்றால் சித்திக்கு ஈசனானவர். உமாபுத்திரர் என்றால் உமை மைந்தன். கணேஸ்வரர் என்றால் யுத்த கணங்களுக்கு ஈஸ்வரர். விக்னவர்த்தனர் என்றால் தன்னை மறந்தோர், அதாவது விநாயகரை மறந்தவரது வாழ்வில் தடைகளை அதிகரிப்பவர். கஜகர்ணர் என்றால் கஜகர்ணகர், யானை காதுடையவர். தக்க நிதிபர் என்றால் தக்கன் என்றால் சிவபிரான், சிவனின் செல்வர். ஈசநந்தனர் என்றால் ஈசனின் மைந்தர். விக்னகிருது என்றால் தன்னை போற்றாதவர்களின் செயல்களுக்கு தடைகளை உண்டாக்குபவர், விக்னங்களை தருபவர். பாஷாங்குஷர் என்றால் பாசத்தையும் அங்குஷத்தையும் தரித்தவர். சர்வாயுதர் என்றால் அனைத்து ஆயுதங்களையும் உடையவர். மயூரேசர் என்றால் மயிலுக்கு ஈசன், மயிலேறி அருள வரும் இறைவர். கபிலர் என்றால் சிவந்த பழுப்பு நிறம் அல்லது சாம்பல் நிறத்தில் தோன்றுபவர். விகடர் என்றால் வேடிக்கையாக நின்று அருளுபவர், அச்சம் தரும் தோற்றம் கொள்ளக்கூடியவர் என்றும் பொருள். பரந்த பெரிய திருமேனி கொண்டவர், பெருமிதமானவர், அழகானவர், மாறுபட்ட தோற்றம் கொண்டவர், எதனாலும் மறைக்கப்படாதவர் என்பது எல்லாமே இந்த விகடர் என்பதற்குரிய பொருள். இப்படி அற்புதமான 40க்கும் மேற்பட்ட திருநாமங்களை கொண்ட விநாயகர் கவச்சத்தை ஓதுபவர்கள் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று பல்லாண்டு வாழ்வார்கள். பிணியும் வறுமையும் துன்பங்களும் அவர்களை அண்டாது. பெரும் செல்வம், தீர்க்க ஆயுள், புத்திர பௌத்ராதிகளும் பெறுவர் என்று சொல்லப்படுகிறது. அனைவரும் இந்த கவச்சத்தை பாராயணம் செய்து பலன் பெறுவோம். இதனால் பயனடைந்தவர்கள் இந்த பதிவை பகிரவும். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.